ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன்பதாம் வகுப்பு இயல் நான்கில் உள்ள இலக்கண பகுதியான வல்லினம் மிகா இடங்கள். நம்ம ஏற்கனவே எயித்து ஸ்டாண்டர்ட்லேயே நம்ம வல்லினம் மிகும் இடம் மிகாம் இடம் பார்த்துருக்குறோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து இது எக்ஸாம்பிள் பார்க்கலாம். தோப்புக்கள், தோப்புகள். இதில் இக்கு வரணுமா வரக்கூடாதா? வரக்கூடாது. ஏன்னா வந்தால் வேறு மீனிங்கி, வரலனா வேறு மீனிங். தோப்புகள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்லுவோம். கத்தி கொண்டு கத்தி கொண்டு வந்தான், அடுத்து கத்தி கொண்டு வந்தான். இதில் எப்படி மீனிங் மாறுது பாருங்க. கத்தி கொண்டு வந்தான் அப்படின்னா வந்து கத்தி எடுத்துகிட்டு வராங்கன்னு அர்த்தம். ஆனால் கத்தி இக்கு வந்துச்சுன்னா அங்கே க வல்லினம் மிகுந்துச்சுன்னா கத்தி கொண்டு வந்தான், அவன் வந்து என்ன ஏதோ கத்திக்கிட்டே பேசிக்கிட்டே வரான் அப்படின்ற மீனிங். அப்போ வல்லினம் மிகும் வல்லினம் மிக வேண்டிய இடத்துல மிகாமல் இருந்தாலும், மிக கூடாத இடத்துல மிகுந்து வந்தாலும் இந்த சந்திப்பிழை ஒற்றுப்பிழை வரும். அதுக்கப்புறம் அதோடைய அந்த சென்டென்ஸோடைய சொற்றொடருடைய மீனிங்கே மாறிடும். அதனால் நம்ம வல்லினம் மிகும் இடம் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி வல்லினம் மிகா இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது மிக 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 இம்பார்ட்டன்ட். வல்லினம் வந்து மிகும்போது ஒரு பொருளும் மிகாத போது வேறொரு பொருளும் இந்த எக்ஸாம்பிள் மூலயமா நமக்கு தெரிஞ்சிடுச்சு தரதா. இப்போ நம்ம உரைநடையில் வந்து என்னென்ன வல்லினம் மிகா இடங்கள் வருது அப்படின்றதுல நம்ம உதாரணங்கள் மூலமாக நம்ம பார்க்கலாம். அது இது என்னும் சுட்டு பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. அதற்கு எக்ஸாம்பிள் வந்து அது செய் இது காண். வினா பெயர்களின் பின் எது எது கண்டாய் எவை தவறுகள், இந்த வினா பெயர்களுக்கு பின்னாடி வந்து வல்லினம் மிகாது. அதுக்கப்புறம் எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வருது இல்லையா எழுவாய், அதுக்கு அடுத்து வர தொடரில் வல்லினம் மிகாது. குதிரை, அதற்கு உதாரணம் வந்து குதிரை தாண்டியது கிளி பேசும். நெக்ஸ்ட் வந்து மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. ஃபஸ்ட்டு வேற்றுமை உருபு என்னென்ன? ஐ, ஆல், கு, இன், அது, கண். இதில் அண்ணனோடு போ, அது வந்து மூன்றாம் வேற்றுமை விரி, அதில் வந்து வல்லினம் மிகாது. அதுக்கடுத்து எனது சட்டை, இது ஆறாம் வேற்றுமை விரி, இதுலேயும் வந்து வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட் வந்து விழி தொடர்களில் வல்லினம் மிகாது. அதற்கு எடுத்துக்காட்டு வந்து தந்தையே பாருங்கள், மகளே தா, இதெல்லாம் வந்து விழித்தொடர். இதிலெல்லாம் வல்லின எழுத்து வந்து மிகுந்து வராது. ஃபஸ்ட்டு வல்லின எழுத்து எது எது மிகுந்து வரும் தெரியுமா? கா, சா, தா, பா தான் வரும். இப்போ நம்ம படிக்கிறது வந்து வல்லின மிகா இடங்கள். அந்த மிகா இடத்துல வந்து அந்த காசா தாப்பா வந்து மிகுந்து வராது. அதுக்கடுத்து பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. பெயரெச்சம்னா என்ன? ஆ அப்படி முடியுங்களா? அந்த ஆல முடியறது தான் பெயரெச்சம். வந்த சிரிப்பு, அதில் வந்து வல்லினம் மிகாது. பார்த்த பையன், இது வந்து பெயரெச்சம், இதுலேயும் வல்லினம் மிகாது. அதுக்கடுத்து இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. தொகைனா என்ன? தொக்கி வர்றது. மர இரண்டாம் வேற்றுமை உருபு என்ன? ஐ. அந்த ஐ வந்து மறைஞ்சி வருது இல்லையா, அந்த இடத்துல வல்லினம் மிகாது. நாடு கண்டான், இதை வந்து என்னது? இங்கே இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படலை, தொகையாக தான் வருது. நாட்டை கண்டான் அப்படி இருந்தால் அது வெளிப்படையாக வரும், அந்த இடத்துல வல்லினம் மிகும். ஆனால் இங்கே வந்து தொகையாக வந்திருக்கு. தொகைனா என்ன? தொக்கி மறைந்து வருது. அப்போ நாடு கண்டான், இது இரண்டாம் வேற்றுமை தொகை, இதில் வல்லினம் மிகாது. கூடு கட்டு, இதுலையும் வல்லினம் மிகாது. ஆனால் இரண்டாம் வேற்றுமை தொகை வெளிப்பட்டு வந்துச்சுன்னா கூட்டை கட்டு அப்படின்னு வந்தால் அதில் வந்து வல்லினம் மிகும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இரண்டாம் வேற்றுமை தொகை. தொகைனா என்ன? மறைந்து தொக்கி வர்றது. அப்போ இதில் வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட் வந்து படி என்று முடியும் வினை எச்சத்தில் வல்லினம் மிகாது. வரும்படி சொன்னார், அது வந்து வினையெச்சம். அதில் ஏதாச்சும் ஒரு செயல் நடக்குது இல்லையா, அதுதான் அதில் வந்து வல்லினம் மிகலை. பெரும்படி கூறினார், அதுலேயும் வல்லினம் மிகாது. அப்புறம் வியங்கோள் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. வாழ்க, அது என்னது? வியங்கோள் வினைமுற்று தானே. வாழ்க தமிழ், அதில் வல்லினம் மிகாது. வருக தலைவா, அதுலேயும் வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட் வந்து வினை தொகையில் வல்லினம் மிகாது. குடி தண்ணீர், வளர்பிறை, திருவளர் செல்வன், இதெல்லாம் என்னது? வினை தொகை. இதிலெல்லாம் வந்து வல்லினம் மிகாது. எட்டு பத்து தவிர எட் பிற எண்ணு பெயர்களுடன் புணரும் வல்லினம் மிகாது. எட்டு பத்து வந்துச்சுன்னா அங்கே மட்டும் வல்லினம் மிகுந்து வரும். ஆனால் அந்த எட்டு பத்தை தவிர வேறு நம்பர்ஸுங்க வருது இல்லையா, அதில் வந்து வல்லினம் மிகாது. ஒரு புத்தகம், மூன்று கோடி, இதெல்லாம் வந்து வல்லினம் மிகாது. இந்த மூன்று கோடின்றத வந்து நம்ம கவனமாக இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு புத்தகன்றதுல கூட வந்து நம்ம வல்லினம் மிகாதுன்னு சொல்லிடுவோம். ஆனால் அந்த மூன்று கோடின்ற இடத்துல வருமா வராதான்னு நம்மளுக்கு டவுட்டாக இருக்கும். அப்போ இந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். எட்டு பத்து அப்படின்ற எண்ணு பெயர் வந்துச்சுன்னா மட்டும்தான் வல்லினம் மிகும். அதை தவிர வேறு ஏதாச்சும் நம்பர்ஸோடைய பெயர் வந்துச்சுன்னா வல்லினம் மிகாது. அப்போ இதை வந்து நமக்கு ஞாபகம் இருந்தால் தான் நம்ம இந்த இடத்துல கரெக்டாக பண்ண முடியும். அதுக்கடுத்து உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. தாய் தந்தை இரவு பகல்.
இதில் வந்து வல்லினம் மிகாது. அன்று, இன்று, என்று, ஆவது, அடா, அடி போன்ற என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அதற்கு எடுத்துக்காட்டு அன்று சொன்னார் வல்லினம் மிகலை, என்று தருவார் வல்லினம் மிகலை, அவராவது தருவதாவது இதுலேயும் வல்லினம் மிகாது. யாரடா சொல் இதுலேயும் வல்லினம் மிகாது. ஏனடி செல்கிறாய் இதுலேயும் வல்லினம் மிகாது. கம்பரை போன்ற கவிஞர் யார் இதுலேயும் வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட் வந்து அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு, அத்தனை, இத்தனை, எத்தனை, அவ்வாறு, இவ்வாறு, எவ்வாறு, அத்தகைய, இத்தகைய, எத்தகைய, அப்போதைய, இப்போதைய, எப்போதைய, அப்படிப்பட்ட, இப்படிப்பட்ட, எப்படிப்பட்ட, நேற்றைய, இன்றைய, நாளைய ஆகிய சொற்களின் பின். இது எவ்வளோ ஒரு ரைமிங்காக இருக்குது பாருங்களேன். இதை நம்ம வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்ல. இந்த சொற்கள்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து வர்றது வல்லினம் மிகாது. அவ்வளவு பெரியது, அத்தனை சிறியது, அவ்வாறு பேசினான், அத்தகைய பாடல்கள், அப்போதைய பேச்சு, அப்படிப்பட்ட காட்சி, நேற்றைய சண்டை, இதிலெல்லாம் வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட்டு மூன்று, ஐந்து, ஆறாம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. என்னோடு சேர், அதில் வல்லினம் வெளிப்பட்டு வந்திருக்கா? அதில் மூன்றாம் வேற்றுமை உருபு, அதில் வந்து வல்லினம் மிகாது. மரத்திலிருந்து பறி, இதுலேயும் வல்லினம் மிகாது. குரங்கினது குட்டி, இதுலேயும் வந்து வல்லினம் மிகாது. அதுக்கடுத்து இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. தமிழ் படி, அதில் வந்து அந்த ஐ என்ற எழுத்து என்ன இருக்குது? உள் மறைஞ்சு தானே வந்திருக்கு, அதனால தான் இது தொகை. இதில் வந்து வல்லினம் மிகாது. அடுத்து கைத்தட்டு, அது என்னது? மூன்றாம் வேற்றுமை தொகை. ஆள் வந்து வெளிப்படையாக வந்திருக்கா? வரலை. அதனால் இது வந்து வேற்று மூன்றாம் வேற்றுமை தொகை. இதில் வள்ளி கைத்தட்டு வல்லினம் மிகாது. வீடு சென்றால், இது நான்காம் வேற்றுமை தொகை. ஏன்னா அங்கே வந்து நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வரலை, அதனால் அங்கே வல்லினம் மிகாது. கரை பாய்ந்தான், இதுலையும் வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட் வந்து நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. தலைவி கூற்று, இதில் தலைவின்றது உயர்திணையா, அதுக்கு அடுத்து வர இதுல வல்லினம் மிகலை. அதேமாரி தொண்டர்ன்றதும் உயர்திணை, அதனால் தொண்டர் படை, அதுலேயும் வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட்டு சால, தவ, தட, குழ என்னும் உரி சொற்களை தவிர ஏனைய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. சால, தவ, தட, குழ இது நாலும் வந்துச்சுன்னா அங்கே வல்லெழுத்து வல்லின எழுத்து மிகுந்து வரும். ஆனால் இதை தவிர வேறு உரிச்சொல் வருது இல்லையா, அதில் வல்லினம் மிகாது. அதற்கான எக்ஸாம்பிள் உரு உரு பொருள் வல்லினம் மிகாது. நனி தின்றால் வல்லினம் மிகாது. கடி காவல் வல்லினம் மிகாது. அடுக்கு தொடர், இரட்டை கிளவி ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. அதற்கு உதாரணம் அடுக்கு தொடர் வந்து பார் பார், அதில் வல்லினம் மிகலை. இரட்டை கிளவி என்ன? சலசல, இதுலேயும் வல்லினம் மிகலை. கல் என்னும் அஃறிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. சில பேர் தான் வந்து மிகுன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆனால் மிகாது. கருத்துகள், பொருள்கள், வாழ்த்துகள் இதிலெல்லாம் வல்லினம் நமக்கு டவு டவுட் வரும். பிறந்த நாள் வாழ்த்துகள் போடணுமா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு போடணுமா? அந்த வாழ்த்துகள் வந்து எக்ஸாமில் வந்து நம்மளுக்கு பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து கரெக்டாக வாழ்த்துகள் போடுவோமா, நம்ம வாழ்த்துக்கள்னு போடுவோமா, இங்கே இக்கு வரும் தானே, இல்லை இல்லை வராது தானே, இப்படி நமக்கு அப்படியே பல கன் கன்ஃபியூஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த பாயிண்ட்டை நல்லா அந்த வாழ்த்துகள் அப்படின்றது வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க எக்ஸாமில். இதை நம்ம கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். அந்த கல் என்னும் அஃறிணை பன்மை விகுதி சேரும்போது வந்து வல்லினம் மிகாது. வாழ்த்துகள் அதில் வல்லினம் மிகாது. அதுக்கடுத்து ஐகார வரிசை உயிர்மெய் ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கல் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. இது நல்லா பாருங்க. ஐகார வரிசை வந்து உயிர்மெய் ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கல்விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. இப்போ பை அப்படின்றது ஐகார வரிசை ஓர் எழுத்து சொல்லு தானே அது, அதுக்கு கூட கல் சேர்ந்துச்சுன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகாது. கைகள், இதில் கை வந்து ஓர் எழுத்து சொல்லு தானே, அதில் அது கூட கல் சேர்ந்தா கல் விகுதி சேர்ந்தா என்னாகும்? வல்லினம் மிகாது. நன்றி, வணக்கம்.